ஐயோ மகனே குணசீலா, மகனே குணசீலா, உனக்கு காது கேட்கலையாப்பா?
ஐயோ,
கடலோடு கடல் தாண்டி கப்பல் வியாபாரம் செய்ய போன உனக்கு இங்க தாய் தந்தைங்க கண்ணு இல்ல, தங்கை மடிந்து கிடக்கிறாள், உனக்கு கண்ணு இல்லையாப்பா?
என்ன ஒரு ஆச்சரியம்!
அந்த கடவுள் ஒரு வழி காட்டலையா?
வியாபாரத்தை தள்ளிவிட்டு அரண்மனைக்கு போகும்போது இந்த அரணி மனத்திலே மகனே குணசீலா அபய அபயமின்றி ஏதோ ஒரு குரல் என் தந்தை குரல் போல் தெரிகிறது. போய் பார்த்தா ஐயோ அப்பா, அப்ப உனக்கு என்ன வெடி வந்தது அப்பா? என் தந்தை யாரு? அப்பா என்ன பாத்து?
மகனே, மகனே குணசீலா,
அப்பா அப்பா உனக்கு ஏது விதி வந்தது அப்பா? என் தாயே என்ன பாத்து உனக்கு?
மகனே குணசீலா,
அப்பா
நான் என்னவென்று சொல்வேன்?
தந்தையே, இந்த ஆறடி வளர்த்திலே அழுந்ததோர் சோலையில இப்படி தாயந்தை இருவரும் அழுந்து புலம்புறீங்களே, என்னப்பாச்சு?
இந்த மகனே, நான் என்னத்தை சொல்லட்டும்? நடக்காததெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு.
அப்பா
நீ என்னைக்கு அரண்மனை விட்டு போனியே அன்னைக்கே எங்களுக்கு வந்துருச்சுடா.
என்னப்பா ஆச்சு?
உன் உன் அண்ணன் மனைவியாகப்பட்டவ,
என் அண்ணன் மனைவி
அண்ணன் மனைவி எங்களை எல்லாத்தையும் செய்யாத கொடுமை செய்தால் கடைசியாக தன்னோடு உடல் உறவு கொள்ள மாமன் என்னை கேட்டார் என்று உன் அண்ணனிடத்திலே சொல்லி அதையும் அதையும் அவன் நம்பி அரிமான கானகத்துக்கு போங்கன்னு எங்க மேல இருந்த ஆடை ஆவரணம் அனைத்தும் பிடுங்கி வண்ணார் உடுப்புடனே என்னை பிடுங்கி அனுப்பித்து வச்சாங்க.
ஐயோ சரி
சரி, கானகத்திலேயாவது மகன் வர வரைக்கும் சில காலம் வாழ்வோம் அப்படின்னு கானகத்துக்கு வந்தோம்.
சரி
இந்த குண்டுமலை ஆளக்கூடிய மூக்காசுரன் ஒருவன் தன் தங்கையை என் மகளை கட்டி காமத்தை போக்க வந்தான். நான் கெடுக்க வந்தவன் விடுவனா?
ஆ
என் உயிர் உள்ள வரைக்கும் என் கண் உள்ள வரைக்கும் விடமாட்டா. என் கண் பார்வையிலிருந்து சண்டை செய்தேன். என் கண்ணை பிடிங்கிட்டான், உன் தாய்க்கும் கண்ணை பிடிங்கிட்டான்.
அப்பா
அந்த தங்கையை துரத்தி அந்த பெண்ணை கற்பழிச்சு கொன்னுட்டான்டா, கொன்னுட்டான்.
ஐயோ
கிடக்க.
மாண்டு கிடக்கிறாய் என் மகள்.
என் தங்கையை கொண்டு விட்டாரா?
உண்மைதான் கண்ணே.
எங்கப்பா என் தங்க?
இங்க படுத்திருப்பது தங்கை தானப்பா.
கண்ணே தங்கா, வியாபாரத்துக்கு போகும்போது ஆசையாக எனக்கு பச்சை புடவை வாண்டு வந்த இந்த பச்சை புடவை இது உனக்கு கோடி மாதிரி ஆகிவிட்டதே தங்கா. ஐயோ, தங்கா, கண்ணே. தகவா நீ பிறந்தா. ஐயோ தங்கா, கண்ணே. மகனே, மகனே, என்னப்பா செய்வது? என் தங்கையாரே. ஐயோ தங்கா, கண்ணா தங்கா, கண் விழித்து பாரு.
மகனே,
சகரி பாலவா நீ பிறந்தா. ஐயோ தங்கா, கண் விழித்து பாருமா. அப்பா, சகலம கூடி பிறந்தவப்பா என் தங்கையாலே. ஐயோ தங்கா, கண் விழித்து பாருமா தங்கா. தங்கா, நம்ம புண்ணி பால் உண்ணமப்பா என் தங்கையாலே. ஐயோ தங்கா, கண் விழித்து பாருமா.
மகனே,
போனவன் நமக.
ஐயா என்னை ஏன் அழைத்தாய் பாலகனே, என்னையே ஏன் அழைத்தாய்?
அந்த
வா பக்தனே, ஐயா என்ன வேண்டிய ஏன் அழைத்தாய்? அப்பா பக்தனே, என்ன தோத்திரம் செய்த காரணம் என்ன?
ஆண்டவா, வெள்ளியாலும் விமலனே, இங்க பாருங்க.
ஆகட்டும்.
இந்த வனத்திலே பாவியப்பட்ட அரக்கனை சண்டை செய்து பார்த்தேன், அவனை மடிக்கவில்லை.
ஆ மடிக்க முடியவில்லை.
உங்களால் தான் அந்த அரக்கனை மடிக்க வேண்டும்.
ஆ அந்த அரக்கனை மடிக்க வேண்டும் என்றால் உனக்கு வீர தீரம் புஜம் பலம் பராக்கிரம் அனைத்தையும் நான் மறந்திருக்கிறேன். அது இல்லாமல் நான் மணி மந்திரவாள் தருகிறேன். அந்த மந்திரவாளால் அந்த அரக்கனை மடிக்கலாம்.
அப்படியா?
அப்படியாகட்டும்.
ஆகட்டும்.
அந்த மந்திரவாளை இதோ மணி மந்திரவாள், சென்று வென்று வா.
அப்படியா? ஆகட்டும், போய் வருகிறேன்.
ஆகட்டும்.
புறப்பட கொட்டிய பாதகா உன்னை அடிக்கிற மரம் நுண்ணிகள் உண்டதை
ஏண்டா டேய், யா யா ஏண்டா
ஏங்க விடிய விடிய கூத்து பாத்தீங்க. இப்பதான் பண்ணி குத்தி இருக்கிறோம். ஆளுக்கு ஒரு கூ பன்னிக்கறி எடுத்துட்டு போங்க.
ஆமா, அது ஃப்ரீயா, காசே வேண்டாம்.
ஒரு ரூபா கூட பணம் தர மாட்டேன் யாரும்.
மகனே, அந்த அரக்கனை மடித்திருக்கிறாய்.
அப்பா, தாயப்பட்ட அடங்கி வந்து விட்டேன். உங்களை இந்த நிலைமையை செய்தானே அந்த சண்டாளி சதிகாரி.
அங்கே மாண்டு கிடக்கும் நான் உன் தங்கை என் மகளை எடுத்து கனகத்திலே தகனம் செய்து பிறகு அரண்மனைக்கு போலாம்பா.
அப்படியா?
ஆமா
என் தங்கையை தகனம் செய்து விட்டு உங்களை இந்த நிலைமைக்காகனாலே சண்டாளி சதிகாரி நயவஞ்சகி பஞ்சமா மாதங்கி பசுத்தோல் போட்டு மொழியே அவளை ஒரு போது சும்மா விடுவதில்ல.
ஆமா ஆமா ஆ ஆமா.
என் தந்தை என் தங்கையை தகனம் செய்து விட்டு பிறகு பார்க்கலாம். ஆகட்டும்.
ஏயா ஏன் என்ன மணிவா கூட்டிட்டு போயிட்டோம் பாவம். கொழுந்தனார் இல்ல, அது அப்பனும் சேர்ந்து வந்தாலும் நான் பார்ப்பேன்.
போடுற போடுற போடு.
ஏன் இழுத்து விடுறா, இவளை தூக்குறா, தூக்கி விடுறா.
ஐயோ அம்மா, ஐயோ அப்பா,
கழுத்து பண்ணி மேல கால மிரிடா.
எத்த ஜோடு காயல காலையில கொடுக்கணும்.
தலை மேல ஏறி நில்லு,
ஏடி பச்சை தேவடியா பரதேசி கண்டாருவாளி.
ஏன்டா ஒரு அண்ணி பார்த்து இப்படியா கேட்பாங்க?
அண்ணியா
ஏடி
ஏன்டா அண்ணி அம்மாவுக்கு சமம் இல்ல?
ஆ
ஏண்டி அண்ணி அம்மாவுக்கு சமம்னா எங்க அம்மாவை எப்படிலாம் பார்த்துருக்கோம்?
என்ன நான் என்ன எப்படி பார்த்துக்கிட்டேன்?
ஏண்டி எங்க அப்பா உனக்கு கண்ணாடி ஆகுது?
மாமன் கள்ள
ஆ எப்படி
வைடா முதுமலை வைடா முதுமலை.
கள்ள பொறுக்க அடுத்த கூப்பிட்டாலும் அப்ப அப்ப கேக்குறது.
கீழே போட்டு பெரட்டு.
அது எங்க அப்பனை படி கூப்பிட்டான்.
ஏப்பா தம்பி, நான் கறி எடுக்க போகணும், சீக்கிரம் கூத்த முடிக்க.
ஆ
எப்படி போடா போடா.
ஏன் இருறா
ஏண்டி என் தந்தை எங்க அப்பனை நீ படுக்கிறதுக்கு கூப்பிட்ட
இருறா
டேய், இப்ப என்ன பண்ணணும்? தப்பு தான் இல்லைங்கள, யாரு தப்பு பண்றாத விட்டுட்டேன்.
தப்பு தான். அப்படி மச்சான்
பண்றதுக்கெல்லாம் நாளைக்கு சுத்தமா
அப்ப கொண்டு போடு.
ஆ
ஒரு ஷிஃப்ட் எடுத்துக்கிட்டு போவா.
எப்படி ஆள் ஆள்
எப்படி எப்படி கேளு?
போடுற போடுற மத்தாளக்காரா.
ஆறு டேய், உன்னை ஆறு கூட்டியா அந்த உன்னை ஆறு வர சொன்ன போய் நானும் அப்பா எட்டு மணி ஆனாலும் எழுந்திரிக்க மாட்டேன்.
பையன் முட்டாயே
சம்பளமும் வாங்கி தர மாட்டான். அவன் மட்டும் என் மேல கை வச்சுட்டானே. ஐயோ
அவங்க எத்தனை ஐயோன்னு வைப்பாங்க.
சரி அந்த எடுத்து தெரிஞ்சிட ஏடா கொண்டு வந்தானே போடுறான்.
அவங்க எத்தனை வாங்கியிருப்பாங்க, எத்தனை வயசு பெருசு இருப்பாங்க,
போடுற மத்தாளம்
என்னடி உனக்கு நியாயம்?
எப்படியா
என்ன நியாயம்?
போடுற மத்தாளம் மாத்தி மாத்தி போடுங்க.
ஏடி அனாமத்தா அனாமத்தா ஒரு குடும்பத்தையே அழிச்சு விட்டிய கண்டார ஓல் கண்டார ஓல்.
எத்தனை வீட்டை வாங்கியிருப்பாங்க. அதான் அதுக்குன்னே போட்டுட்டு
போடுற மாத்தி போடுற போடுற.
ஐயோ
ஏய் இங்க வாடி.
இங்க என்ன
ஐயோ,
அழுதுற அழுதுற.
காலையில நான் வர்றேன். எத்த சோட்டடி எத்த சோட்டு எத்த சோட்டடி காலையில.
அண்ணா
அடங்கப்பா, ஐயோ, எத்த சோட்டு என் கொடலை எத்த சோட்டடி.
ஆ என்ன சொல்லு?
எங்க அப்பா கூட அடிச்சது அப்பா.
ஆ போடுறா போடுங்கடா மாத்தி மாத்தி.
எத்த சோட்டடி எத்த சோட்டு
ஏன்னா நிறுத்துங்க போடுங்கடா.
எத்த சோட்டடி. ஐயோ ஐயா, எத்த சோட்டடி.
போடுறா நோட்டு போடுறா
ஐயா, எப்பா, ஐயோ ஐயா, எத்த சோட்டடி.
வாடி வா வா போ.
ஐயோ
போடு அப்படி போடு. போடுறா மத்தாளம் போடுற மத்தாளம் போடுற போடுற.
வாடி தேவடியா.
ஆறு புண்டை வாங்கடா, ஆறு மணி சொன்ன வாட்டர் புண்டை எனக்கு அண்ணாங்க ஏன் எதுக்கு அந்த பக்கம் போய் தேய்ச்சி விட்டு எடுத்துக்க. அடே ஆம்பளைய பாவம். என்ன பண்ணாங்க நீ இப்ப?
அப்படியா?
அடிக்கிறீங்களா?
குடும்பத்துக்கு
இரு, அடிக்கிறியா?
அன்னைக்கு சொன்னாப்ல அது பாரு.
இருடா, அடிக்கிறியா?
ஆ
உனக்கு இருபது, உனக்கு உருவம் பெருசு, உனக்கு நாற்பது கொடுத்துட்டு அப்புறம் அடிங்க.
ஆ ஆ என்னத்த என்னத்த கூப்பிடும்?
என்ன
ஏடி அப்பயும் உனக்கு சாவுக்குறியா? உன் பணம் போகுதா?
ஆறு?
தேவடியா பணத்தை
டேய், நான் சொல்றத கேளு. பணம் அது எனக்கு மட்டும் இல்ல.
சரி. ஆ ஏய்,
போடுற.
ஆடி மோகனி மாதிரி
சக்கரத்தால ஒருத்தர் வாய் பேசுறாங்களா?
என்னதுக்கு வாய் பேசுவாங்க?
என்ன என்ன
நீ எப்படி போட்ட, நீ எப்படி போட்டேன்னு கேக்குறேன்.
நல்லா இருக்குது. அண்ணா இன்னும் ரெண்டு சேர்த்து
இல்லாம
என்ன முட்டா
எல்லாம் கை தட்டி சிரிங்களா?
ஏ நான் கை தட்டிட்டு தான் சிரிக்கிறேன்.
மணிக்கண்ணால் சேர்த்து பழக்க விட்டுட்டா பொம்பளை அந்த கண்ணு
எல்லாம் கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க.
போடுங்கடா. ஆ ஆ ஆ போடு, நாலு போடு. நீ நாலு போடு போடுங்க.
அடிக்கிறீங்க என்ன?
இவள பாரு.
அடியே சண்டாளி சதிகாரி, பாரு, இதுக்கு மேல உனக்கு ஒரு போதும் நாட்டுல வைக்கிறதில்ல.
உங்க அண்ணனை கூப்பிட்டு நாலு அடி.
அண்ணனை கூட்டும் போது அடி.
ஆண்டவா சம்போ மகாதேவா ஈஸ்வரா,
கூப்பிடுவாங்க அண்ணனை.
குளிச்சீங்களா?
இந்த சண்டாளி சதிகாரி வந்திருக்கு. என் தாயத்தை சித்தனை செய்திருக்கா, என் தங்கையை கொண்டிருக்கிறா.
சரி,
இவளுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேணும்.
அப்படியா? முதல்ல தாய் தந்தை உயிர் கொடுத்துரும், தண்டனை கொடுத்துரும்.
அப்படியா? ஆகட்டும்
வாப்பா,
தந்தையே.
வாங்க.
தங்கச்சிக்கு உசுறு கொடுங்க.
உன் தாய்க்கும் தந்தைக்கும் கண் பார்வை போய் விட்டது.
உண்மைதான்.
கண் பார்வை கொடுக்கிறேன். அதனால உன் தாய் தந்தை இரண்டு பேருக்கும் கண் பார்வை வந்துடும். ஓ நமச்சிவாயா.
பகவானே,
பகவானே ஈஸ்வரா.
ம்,
இப்படியே
ஆகட்டும்.
போ போடு போடு சாட்டு நின்னுட்டு போடு போடு போடு.
நீ நாலு நாலு ஆ நில்லு நில்லு.
இழுத்து விடு.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கொடுக்குறீங்க.
ஒன்னே போடுவேன். என்ன என்ன என்ன
அதெல்லாம் வலிக்கவே வலிக்காது.
முதுகு மேல போடுறீ.
அடிக்க தெரிய மாட்டேன் அப்படி உனக்கு.
அதெல்லாம் வலிக்காது, நல்லா ஈடு கொடு.
என் ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா, என்
ஸ்ரீமந்தநாராயண கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
சீதாரமணே கோவிந்தா, ஹரி கோவிந்தா, ஹரி கோவிந்தா, ஸ்ரீமத கோவிந்தா.
இவ அடங்குறாளா? ஏய் ஏய் ஏய், போதும் போதும்.
என்ன போதும் போது, ஏன்னா
அதாவது
ஏன் பங்குக்கு ஏன் பங்குக்கு
போதுன்னு விடாத. நானு போடு கோமணி. ஆ போடு போடு.
வேதனை.
சரி கருப்பாயே
சண்டைக்கு சண்டைக்கு வந்துரும்.
ஏய் என்னங்க நாய்
போதும்னு சொல்லாத.
அப்ப நவுந்துக்கப்பா.
ஆறு ஆறு கூட்டு கூப்பிட்டா நான் ஒரு அடி வாங்க மாட்டேன்.
அவரு
பூச்சிக்காரே கேக்குதா? அப்பா
போடுறேன்.
எந்திரி மேல வாய் திறக்க கூடாது. ஏய் எந்திரி.
ஒரே சக்காத்தாங்க வாய் பேசுறாங்களா?
யாரும் வாய் பேச மாட்டாங்க.
நாளைக்கு எவனாச்சும் கதை.
எந்திரி சீக்கிரம். வாயால சாகர அடிக்க.
கண்ணுல அழுகாசி வந்திருக்கும் அவியில கண்ணுல.
போகட்டும். அதாவது தவற மன்னிப்பவர் தெய்வத்துக்கு ஒப்பானது. தவற மன்னிக்க கூடியவர் தெய்வத்துக்கு ஒப்பானது.
அப்பா, இவன் ஒரு தவறு செஞ்சவன்.
ஆமா,
ஒரு பிள்ளை இவனால உயிரிழந்திருக்கிறது.
உயிரிழந்திருக்கிறது.
அது பிள்ளையினுடைய அருமை பெத்தவளுக்கு தான் தெரியும்.
ஆமா.
இவ பிள்ளை பெக்காதவ, இவளுக்கு அந்த அருமை தெரியாது. அதனால இவளுக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறோம். இவளுக்கு இவ செந்தாளா போகணும். இவ செந்தாளா போனா இவளுக்கு பிறக்கிற குஞ்செல்லாம், இவளை செந்தாள் குஞ்செல்லாம் இவளை கொஞ்சம் கொஞ்சமா உருவியே கொண்டு போடணும்.
ஓ, தாயே திங்கிற
தாய் தேலை தின்னு.
ஆமா,
கூடிய பொருள் செந்தேலு.
செந்தாள் வந்து குஞ்சு வந்து
உண்மைதான்.
தாயவே திரும்பிடும்.
தாயே தின்னுபிடும்.
அதனால இப்ப நான் செந்தேலாக போகப்படுவாய்.
அதனால பிள்ளைகளை பற்றி
ஆமா,
என்னுடைய
அறியாதவர்களுக்கு இப்படிப்பட்ட வரத்தை தருகிறீர்கள் சாமி.
ஆ,
எனக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைங்கள் என்னை தின்னுதான் வெளியே வரணுமா?
ஆகட்டும்.
தின்னுதான் வெளியே வரணும்.
ஐயோ சாமி, ஐயோ அப்பா, ஐயோ.
ஆதலால் இப்போது இந்த நாட்டுக்கு என்னால் அரசு இருந்தது.
ஆ ஆ
ஆனால் நான் மக்களுக்காக கொடுத்த பிள்ளைகளே நீ. அந்த பெரியவனுக்கு இல்ல, அவன் எப்பயும் பொண்டாட்டிக்கு அடிமையானவன்.
ஆ சரி.
அவனை விட்டுருங்க.
அதனால இந்த சிவனந்தாபுரிய
குணசீலனுக்கு
அதனால
இந்த குணசீலனுக்கு முடிசூட்டி வையுங்கள்.
அப்படியா ஆகட்டும்.
ம்.
பட்டகத்தரித்தாரே
பட்டங்கள்
குணசீலனுக்கு பட்டகத்தரித்தாரே.
பட்டங்கள் தரித்தாரே, பட்டங்கள் தரித்தாரே, பட்டங்கள் தாரி ஏன்னா
எல்லாரும்
பட்டங்கள் தரித்தாரே, குணசீல பாலனுக்கு பட்டங்கள் தரித்தாரே.
போலே
ஏ அன்பு,
அப்பா பாருங்க,
இந்த
என்ன முதல் என்ன முதல் ஆட்டை நீங்க மட்டும் கட்டி ஆடுங்க.
ஆமா,
இதற்கு மேல இந்த ஆடு நான் மட்டும் கட்டி ஆடுறேன்.
சரி,
ஆகட்டும் அப்பா, இதுவரை ஆகட்டும்.
இப்படி ஆகட்டும்.
அதாவது தாய் தந்தை வனவாசம், குணசீலன் பட்டாபிஷேகம், அல்லையே
இந்த.
சிவரஞ்சனி சொர்க்கம்.
சிவராஜன் சொர்க்கம் ஆகிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்த, அதாவது.